செல்லக்குட்டீஸ், குட் மார்னிங். இன்னைக்கோட சேல் அப்டேட் அண்ட் சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான் இந்த ஷார்ட்ஸில் பார்க்க போகிறோம். ஜாதி மல்லி பறிக்க கூட நேரம் இல்லைங்க. அவ்வளோ சூப்பரான ஜாதி மல்லி அவ்வளோ இருக்குதுங்க. ஆனால் இந்த பக்கம் கொஞ்சோண்டு தான் பறிச்சேன், சும்மா கொண்டையில் எடுத்து கொஞ்சம் வச்சுக்குவேன். ரொம்ப நல்ல அழகான ஒரு ஒயிட்டில் நல்ல ஜாதி மல்லி. இங்கே பாருங்கள், இவ்வளோ பெரிய அராபிகம் சீட்ஸ். இதை நோட் பண்ணிகிட்டே இருந்தேன் எப்படியும். ஆனால் அது வெடிச்சிடுச்சுங்க பாருங்கள். ஒரு பக்கம் வெடிச்சிடுச்சு, ஒரு பக்கம் வெடிக்கல. எவ்வளோ பெரிய சீடு அப்பா! இங்கே பாருங்கள், அம்மா அராபிகம் சீட்ஸ் எல்லாம் நல்லா அப்படி இருக்குது பாருங்களேன். அதேமாதிரி இந்த பியூட்டிஃபுல் ரெட்டோட இதோட இது பாருங்களேன், ரெண்டு இது சூப்பர் வயபிளாக நிறைய சீட்ஸ் இதில் இருக்குங்க. நிறைய சீட்ஸ் இருக்கும். ஆனால் அதோட அப்டேட்டும் நிறைய பேர் எனக்கு தரீங்க. இது இது லாஸ்ட் இயர் சீட் போட்டவங்க, அதுக்கு முந்தின வருஷம் சீட் சீட் போட்டவங்கலாம் செம்மையாக வளர்ந்து வித்தியாச வித்தியாசமான கலரில் பூத்துருக்கணும். மேபி கிராஸ் பாலினேஷன் ஆயிருக்கணும். நான் ஹேண்ட் பாலினேட் பண்ணலை இதை. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து நான் சேல் அடினியம் அண்ட் ரெயின் லில்லி அனுப்புகிறவங்களுக்கு ட்ராக் ஐடி நைட்டு கொடுப்பேன். நீங்கள் ட்ராக் பண்ணிக்கோங்க. ஓகே.